டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக நான் போராடுவேன், எதிர்த்து நிற்பேன், சிறுத்தையா பாய்வேன் அப்படின்னு சொல்லணும். அவங்களே கூட்டி பக்கத்தில் வச்சிருந்து திருமாவளவன் நாடகம் போடுறதா?
விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் நேற்று நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாடு குறித்து பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
இப்போ இருக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு எவ்வளவு விரைவிலே மக்களால் தூக்கி எறியப்படுகிறதோ அவ்வளவு விரைவில் தமிழகத்திற்கு நல்லது அப்படின்னு நமக்கு தெரியுது.
இந்த அரசு வந்து மக்களுக்கான அரசா, அதிகாரிகளுக்கான அரசா?
இது சீர்கேட்டுக்கான அரசு. ஏன்னா மொ முதல்ல இந்த மாநாடு நடத்தவே தேவையில்லை. அப்படி நடத்துறதுனா என்ன பண்ணணும்? டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக நான் போராடுவேன், எதிர்த்து நிற்பேன், சிறுத்தையா பாய்வேன் அப்படின்னு சொல்லணும். அவங்களே கூட்டி பக்கத்தில் வச்சிருந்து திருமாவளவன் நாடகம் போடுறதா? இதை விட ஒரு பெரிய மோசடி செயல் உண்டா? அதை சொல்லுங்க. நீங்க போராடுங்க, கோரிக்கை வைங்க. உங்களோட நேரேட்டிவ் என்ன மத்திய சர்க்கார் பண்ணணும்னு இல்லை. குஜராத்தில், பீகாரில், மிசோரமில், மணிப்பூரில், நாகாலாண்டில் மது விலக்கு இருக்குல்ல, அவங்கெல்லாம் மத்திய சர்க்காருக்காக கோரிக்கை வைக்கிறாங்களா? இல்லை. நீங்கள் மது ஸ்டேட் சப்ஜெக்ட். இன்றைக்கி ஈவன் ஜிஎஸ்டியில் ரெண்டு பொருளுக்கு மாத்திரம் மத்திய டேக்ஸ் இல்லை. அது ஜிஎஸ்டியில் மாநில வரி. எது ரெண்டும்? Petroleum product, human consumption alcohol. மனிதன் குடிக்கிற சாராயத்துக்கு அது ஸ்டேட் சப்ஜெக்டாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறீங்க? மத்திய சட்டம் கொண்டு வரணும்னு நான் கேட்குறேன். இப்போ கூடவே என்ன சொல்கிறீங்க? கள்ளச்சாராயம் வந்துவிடும், மதுவிலக்கு வந்தால். இப்போவே டாஸ்மாக்கில் இருக்கிறது என் நண்பர் துரைமுருகன் தெளிவாக சொல்லியிருக்கார், டாஸ்மாக் சரக்கில் போதை வரலைங்கனால சந்து கடை சரக்கை மக்கள் குடிக்கிறான்னு. என்ன அப்போது அந்த மக்களை வந்து அந்த மாதிரி போகாமல் தடுக்கணும்னா போலீஸையும் ஸ்டேட்டு சென்டருக்கு கொடுத்துட்றீங்களா? சட்டம் ஒழுங்கையும் மத்திய சர்க்கார் சப்ஜெக்ட் மாற்றிடலாமா? என்ன பேச்சு? It is a state subject. அதை செய்யணும். துறந்தவர் மூடுங்கிறேன் நான். அந்த போராட்டம் அறிவிக்காமல் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தாமல் ஏதோ சில பேரை கூட்டின்னு வந்து மாநாடு நடத்தினேன், டான்ஸ் ஆட சொன்னேன், கைதட்டினேன் அப்படிங்கிறதெல்லாம் மக்களை ஏமாத்துற வேலை. ஆகவே தமிழகத்தில் திமுகவும் விசிகாவும் சேர்ந்து ஜாடிக்கு மூடி போல் ஒருவருக்கொருவர் கூட்டு வைத்து கொண்டு மக்களை ஏமாற்றுவதிலிருந்து நாம் விஷயத்தை புரிந்து கொண்டு இந்த கும்பலை வீட்டுக்கு அனுப்ப முடிவெடுப்போம்.
சார், நடிகர் வந்து.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.